இன்னைக்கு நிறைய பேருக்கு இதை முடிப்போமா என்கிற சந்தேகம் எதனால வருது அப்படின்னா, உங்களோட நீங்கள் இந்த ஓட்டத்தை ஆரம்பிக்கும் போது, நீங்க இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது உங்களோட இருந்த நபர்கள் இன்றைக்கு உங்களோடு கூட இல்லாததுனால நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஓட்டத்தை நம்ம முடிக்க முடியாதோன்னு நினைக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் நீங்க இந்த இடத்துல வந்திருக்கலாம். பாஸ்டர், நான் இந்த ஓட்டத்தை ஆரம்பிக்கும் போது, இந்த பிசினஸ் ஆரம்பிக்கும் போது என் கூட எங்க அம்மா இருந்தாங்க, எங்க கூட எங்க அப்பா இருந்தாங்க, என் சகோதரர்களெல்லாம் எனக்கு துணையா இருந்தாங்க, என் மனைவி என் கூட இருந்தாங்க, என் கணவனார் என் கூட இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த ஓட்டத்துல என் கூட அவங்க இல்லை, நான் தனிமையா இருக்கிறேன். அதனாலதான் அடிக்கடி நான் நினைக்கிறேன், இந்த ஓட்டத்தை நான் முடிப்பேனா, இந்த ஓட்டத்தை என்னால முடிக்க முடியுமா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஆரம்பிக்கும் போது இருந்த அத்தனை நபர்களும் உங்களை விட்டு போனாலும் கடைசி வரைக்கும் உங்களை ஆரம்பத்துல கையை பிடிச்சாரு தெரியுமா? இந்த ஓட்டத்துல உங்களை கொண்டு நிறுத்தும் போது கரத்தை பிடிச்சாரு தெரியுமா? இந்த ஊழியத்துல உங்களை கொண்டு விடும் போது கரத்தை பிடிச்சாரு தெரியுமா? இந்த வாழ்க்கைக்குள்ள உங்களை இணைக்கும் போது கரத்தை பிடிச்சாரு தெரியுமா? நான் நம்புறேன், அவர் மட்டும் கடைசி வரையிலும் இந்த ஓட்டத்தை நீ நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடிக்கிற வரைக்கும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிற ஆண்டவருக்கு கரங்களை தட்டி, அவர் இந்த ஓட்டத்துல உன் கூட கடைசி வரைக்கும் இருக்கிறவர். இந்த ஓட்டத்துல ஆண்டவர் உங்களை விட்டு வெளியே போகிறவரே அல்ல, இந்த ஓட்டத்தை துவங்க பண்ணுகிறவர். இந்த ஓட்டத்துல நீங்கள் நினைக்கிற நபர்களெல்லாம் உங்களை விட்டு போனாலும் இயேசு மட்டும் கடைசி வரைக்கும் உங்க கூடவே இருக்க போறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிற கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, உங்களோடு கூட துவங்கினவர். சொல்லுங்க, உங்களோடு கூட துவங்கினவர். எத்தனை பேர் உங்களை கைவிட்டாங்க, எத்தனை பேர் உங்களை விட்டு போனாலும், எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் கடைசி வரைக்கும் கரத்தை பிடிச்சவர் நடத்துறதற்கு வல்லவராகவே இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சிஸ்டர், பிரதர், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பிரதர். இந்த ஓட்டத்தை உங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுத்தவர் யார் தெரியுமா? இந்த வேலையை உங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுத்தவர் யார் தெரியுமா? உங்க பிள்ளையை உங்களுக்கு கொடுத்தவர் யார் தெரியுமா? முதலாவதாக உங்க பிள்ளைய உங்க கையில கொடுத்தது, உங்க குடும்பத்தை உங்க கையில கொடுத்தது, வேலையை உங்க கையில கொடுத்தது, எல்லாமே கையில கொடுக்கும்போது யார் உங்க கூட இருந்தான்னா கர்த்தர் உங்க கூட இருந்தார். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர் உங்களோடு அவர் பாதி வழியில விட்டுட்டு போறவர் அல்ல. முடிவு பரியந்தம், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆமென். இந்த ஓட்டத்துல நம்ம எல்லாருமே நம்புவோம், நம்ம எல்லாருமே விசுவாசிப்போம். சிலருடைய இருதயம் வந்து கரைந்து போயிருக்கிறது. சிலருடைய இருதயம் இந்த ஓட்டத்தை நான் முடிக்க மாட்டேனோன்னு தோணுது. ஆனா ஏன் அப்படின்னா எல்லாருமே போயிட்டாங்க, யாருமே இல்லை, யாருமே இல்லை. யாரோ ஒரு நபருக்காக ஆண்டவர் இந்த செய்தியை பேசிட்டே இருக்கலாம். இன்னைக்கு யாருமே இல்லாம இந்த இடத்துல நீங்க வந்திருக்கலாம். பாஸ்டர், இந்த ஓட்டத்துல எனக்கு இனி யார் இருக்கா?
இனி யார் இருக்கா? என்னை என்கரேஜ் பண்ற அந்த நபர் இல்லையே பாஸ்டர். எனக்கு பணம் கொடுத்து உதவி செய்கிற அந்த நபர் இல்லையே பாஸ்டர். என்னை சோர்ந்து போகும்போதெல்லாம் தட்டி கொடுக்குற அந்த நபர் இல்லையே பாஸ்டர். அவர் இன்னைக்கு குறுக்க திரும்பிட்டாரே இல்லையா, அவர் என்னை விட்டு போயிட்டாங்களே பாஸ்டர், நான் என்ன செய்வேன்? நான் விட்டுறலாம்னு நினைக்கிறேன், என்னை விட்டது போயிடட்டும், அவ்வளவுதான். நான் ரொம்ப கற்பனையோட நினைச்சேன். இந்த ஓட்டத்துல முதல் முதல்ல காலடி எடுத்து வைக்கும் போது நான் அப்படிதான் நினைச்சேன். எல்லாருமே போனாலும் அவங்க மட்டும் நான் போக மாட்டாங்க, அவங்க மட்டும் மாற மாட்டாங்க, அவங்க மட்டும் விட மாட்டாங்க. ஆனா அவங்க தான் ஃபர்ஸ்ட் கழட்டாங்க. இது எனக்கு மூளை இல்லை, அவங்களுக்கு தான் மூளை இருக்கு. எனக்கு பணம் இல்லை, அவங்களுக்கு தான் பணம் இருக்குது. நான் ஒரு சாதாரணமான ஆள் தான். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் கரத்தை பிடிச்சி சொல்றாரு, இல்ல, இந்த ஓட்டத்தை துவங்கும் போது அவங்க கூட இருந்தாங்களோ இல்லையோ, இந்த ஓட்டத்தை துவங்கும் போது உங்களுடைய கண்ணுக்கு தெரியாமலே உங்களோட யார் இருந்தான்னா கர்த்தர் உங்களோடு கூட இருந்தார். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? நான் வேகமா ஓடுவேன், நான் தைரியத்தோட ஓடுவேன், நான் என்னுடைய ஓட்டத்துல பயப்படவே மாட்டேன். ஏன் அப்படின்னா என் கரத்தை பிடிச்சவர் கடைசி வரைக்கும் என்னை இந்த வனாந்திர யாத்திரையில நான் கடந்து போகிறது முட்கள் பாதைகள் தான், நான் கடந்து போகிறது மேடு பள்ளங்கள் தான். நான் கடந்து போகிற பாதையில சில நேரத்துல தண்ணி இருக்கு, சில நேரத்துல தண்ணி இல்லை, சில நேரத்துல சாப்பாடு இருக்கு, சில நேரத்துல சாப்பாடு இல்லை, சில நேரத்துல சந்தோஷம், சில நேரத்துல துக்கம். ஆனா நான் நம்புவேன், இந்த வனாந்திர யாத்திரையில என்னோடு கூட ஒருவர் நடந்து வருகிறார். அவர் என் கூட கடைசி வரைக்கும் பிரயாணம் பண்ணுவார். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் என்னை விட்டு போனாலும் அவர் என்னை விட்டு போகவே மாட்டார். நம்புறவங்க கரங்களை மேல தட்டி, இதோ உங்களுக்கு உதவி செய்கிற ஆண்டவர் இன்னொரு விதை உஷை உங்களை ஞாபகப்படுத்துகிறார், இன்னொரு விஷயம் உங்களை தட்டி கொடுக்கிறார். மகளே உன்னோடு கூட இருக்கிறேன், மகனே உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த குடும்பத்தில் உன்னை இணைத்தது உண்மையானால், இந்த கணவனை கொடுத்தது உண்மையானால், இந்த மனைவியை கொடுத்தது உண்மையானால், இந்த பிள்ளைகளை கொடுத்தது உண்மையானால், அந்த பிள்ளைகளை கொடுக்கும் போதும் குடும்பத்தை கொடுக்கும் போதும் எப்படி நான் உன்னோடு கூட இருந்தேனோ, இப்பொழுது நீ யாரும் இல்லாத போதும் கடைசி வரைக்கும் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிற கர்த்தருக்கு கரங்களை தட்டி, ஓ, இந்த வேலையை அழிக்க ஒருவராலும் முடியாது, உன் தொழிலை அழிக்க முடியாது, உன் வருமானத்தை அழிக்க முடியாது, உன் குடும்பத்தை அழிக்க முடியாது, உன்னுடைய ஓட்டத்தை தடை செய்கிறதற்கு ஒருவராலும் முடியாது. உன்னோடு கூட நடந்து வருகிற கர்த்தர் உன்னை காப்பாற்றுவதற்கு வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய ஓட்டத்தை நான் ஆரம்பிக்க போறேன், என்னுடைய ஓட்டத்துல நான் காலடி எடுத்து வைக்க போறேன். ஹல்லேலூயா. நிறைய பேர் இப்பதான் யாரோ ஒருத்தர் ஸ்டார்ட் பண்றீங்க, யாரோ ஒருத்தருடைய கால்கள் அந்த ஓட்டப்பந்தயத்தினுடைய அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது, உங்க கால் வைக்கப்பட்டிருக்கிறது, ஃபர்ஸ்ட் ஓட போறீங்க. ஆனா இன்னைக்கு ஆரம்பிக்கும் போதே இருந்தவங்க இப்ப கை விரிச்சிட்டாங்க. நீ தான், அது உன் வாழ்க்கை, அது உன் வேலை, அது உன் பிரச்சனை, நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் பார்த்துக்கணும். இல்ல கடைசி வரைக்கும் நீங்க என் கூட இருப்பீன்னு சொன்னீங்கல்ல, இல்ல நீங்க தான் பார்த்துக்கணும், நீங்க தான் பார்த்துக்கணும்னு சொல்லி எல்லாரும் கலண்டு இருக்கலாம், எல்லாரும் அவங்கவுங்க கலண்டு இருக்கலாம். நிறைய பேர் கலண்டுறாங்க பாஸ்டர். இந்த ஓட்டத்தினுடைய ஆரம்பத்துல நிறைய பேர் இல்லாதவங்க பகுதியில தான் உங்க வாழ்க்கையில வந்தாங்க.
இடைப்பட்ட காலத்துல தான் நிறைய பேர் உங்களை தேடி வந்தாங்க. உங்களை தேடி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்தாங்க. உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைச்சிச்சு. நீங்க அவங்களால ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. ஆனா பாதியில வந்தவங்க நிறைய பேர் இன்னைக்கு பாதியிலே போயிட்டாங்க. பாதியில வந்தவங்க நிறைய பேர் உங்களிடத்துல இன்னைக்கு இல்ல. பெத்த பிள்ளைங்க கூட உங்கள்ட்ட இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் கரத்தை நான் பிடிச்சது பாதியில இல்ல, உன் கரத்தை பிடிச்சது 50 வயசு தாண்டி இல்ல, 40 வயசு தாண்டி இல்ல, நீ தாயின் கருவின் வயிற்றில் உருவாகும் முன்னே உங்களை தெரிந்து கொண்ட கர்த்தர், பேர் சொல்லி அழைத்த கர்த்தர் அப்பவே உன் கையை அங்க பிடிச்சிட்டாரு மகன். அந்த நிமிஷத்துல உங்க கையை பிடிச்சிட்டாரு ஆண்டவர், அங்கேயே பிடிச்சிட்டாரு. நீங்க தாயின் கருவிலிருந்து வெளிப்படும் போதே கர்த்தர் உன் கையை பிடிச்சாரு. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் உன் கூட நான் தான் பார்க்கிறேன், நான் தான் பார்க்கிறேன், நான் தான் பார்க்கிறேன். இது ஒரு பஸ் பிரயாணம், இது ஒரு பஸ் பிரயாணம். நிறைய பேர் ஏறுவாங்க, நிறைய பேர் இறங்குவாங்க. அவங்கவுங்க ஸ்டாப் வரும்போது அவங்கவுங்க இறங்கிடுவாங்க. அவங்கவுங்க பிரச்சனை வரும்போது அவங்கவுங்க கலண்டுருவாங்க. அவங்க அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்ன உடனே அவங்கவுங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனா கடைசி வரைக்கும் உன் கூட ஒருத்தர் இருப்பாரு. அவர் தான் அந்த வண்டி ஓட்டுநர், அவர் தான் அந்த வண்டி ஓட்டுநர், அவர் தான் உங்களை ரட்சித்த தெய்வம், அவர் தான் உங்க வண்டியை ஓட்டிட்டு இருக்கிறாரு. அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் ஓட்டிட்டு இருக்கிறாரு. இந்த உலகமே உங்களுக்கு துணை நின்று, இந்த உலகமே உங்களுக்கு விரோதமா போனாலும் உங்களை அழைச்ச தெய்வம் கடைசி வரைக்கும், நீ பரலோகத்துல போய் சேகர வரைக்கும் இந்த வண்டியை ஓட்டுற அந்த மனுஷன், அந்த வண்டியை ஓட்டுற தேவ பிதா, தேவ குமாரன், வண்டியை நடத்துற அந்த பரிசுத்த ஆவியானவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதுமே இல்லை. நம்புறவங்க நன்றாய் கரங்களை தட்டி கர்த்தருக்கு, என் கரத்தை பிடிச்ச தெய்வமே கடைசி வரைக்கும். இன்றைக்கு ஒரு சந்தோஷம் வருது. இந்த செய்தியை கொடுக்கும் போதே கர்த்தர் உங்களோட கூட இருக்கிற பலன் இருக்கிறத நான் பார்க்கிறேன். உன் கணவனார் இருக்கிற பலன் அல்ல, உன் மனைவி இருக்கிற பலன் அல்ல, பிள்ளைகள் இருக்கிற பலன் அல்ல, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிற பலன் இன்றைக்கு நிறைய பேருக்கு கிடைக்கிறத பார்க்கிறேன். சிஸ்டர், உன் பிள்ளையோட யாருமே இல்லை, கர்த்தர் இருக்கிறார். உன் மகனோட யாரும் இல்லை, கர்த்தர் இருக்கிறார். ஓ ஹல்லேலூயா. கர்த்தர் இருக்கிற வரைக்கும் அவனுடைய ஓட்டம் முடியவே முடியாது. அந்த ஓட்டத்தை யாராலும் தடை செய்ய முடியவே முடியாது, தடை செய்ய முடியவே முடியாது, தடை செய்ய முடியவே முடியாது. உன் பிள்ளைய கர்த்தர் கரம் பிடிச்சிருக்குது. உன் மகனுடைய கரத்தை கர்த்தர் கரம் பிடிச்சிருக்குது. கர்த்தர் அவனை கைவிட மாட்டார், கர்த்தர் அவளை கைவிட மாட்டார், கர்த்தர் அவனை கைவிட போவதில்லை, கர்த்தர் அந்த நபரை கைவிட போறதில்லை. உன் மகனுக்கு விரோதமா எல்லாரும் எழும்பிட்டாங்களா? உன் மகளுக்கு விரோதமா எல்லாரும் எழும்பிட்டாங்களா? உன் மகன் கூட யாருமே இன்னைக்கு இல்லை, உன் மக கூட யாருமே இல்லை. ஆனா நான் விசுவாசிக்கிறேன், தாயின் உன் வயிற்றுல பிறந்தது முதற்கொண்டு உன் பிள்ளைய கையில எடுத்த அந்த ஏசப்பா, அது உன் பிள்ளை இல்லை, அது கர்த்தர் பிள்ளைன்னு அடிக்கடி சொன்ன இல்ல, அந்த பிள்ளையோட இதோ கர்த்தர் இருக்கிறார். அந்த பிள்ளையை இதோ கர்த்தர் கைவிடுகிறவில்லை.
அந்த பிள்ளையை எத்தனை பேர் விட்டு போனாலும் இயேசு அந்த பிள்ளையோடு இருக்கிறார். நம்புறவங்க கரங்களை தட்டி, நீ எங்களோடு இருக்கிறதற்காக நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல். யோசேப்பை குறித்து வேதம் அதுதான் சொல்லுகிறது. தன்னுடைய தகப்பனார் யோசேப்பை பார்த்து பார்த்து வளர்த்தினார். அவனுடைய வாழ்க்கையினுடைய துவக்கத்துல ரெண்டு பேர் அவனை கையை பிடிச்சாங்க. ஒன்னு கர்த்தர், இன்னொன்னு தகப்பன். அந்த தகப்பன் அவனை பார்த்து பார்த்து வளர்த்தினார். எல்லாரையும் கடினமான வேலைக்கு கொடுக்கும்போது கூட இவனுக்கு கடினமான வேலையை அவர் அப்பா கொடுக்கவே இல்லை. எல்லாருக்கும் சாதாரணமான ட்ரெஸ் போடும்போது இவனுக்கு மட்டும் பலவர்ண அங்கியே தச்சு போட்டாரு. அவன் கரத்தை பிடிச்சிட்டாரு. ஆனா அவனுடைய மனசுல ஒண்ணு இருந்துச்சு, கடைசி வரைக்கும் எங்க அப்பா என் கூட இருப்பாரு, என் ஏசப்பாவும் என் கூட இருப்பாரு. ஆனா பாதி வழியில போகும்போது வேதம் சொல்லுது, அவங்க அப்பாவை விட்டு அவன் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அவன் பார்வோனுடைய அடிமைத்தனத்துக்கு போய் எகிப்திற்கு கடந்து போனான். ஒரு அடிமை வேலை பார்த்தான். அங்க அவனுக்கு ட்ரெஸ் போட்டு அழகு பார்க்கறதுக்கு அவங்க அப்பா இல்லை. அவனுக்கு ட்ரெஸ் போட்டு அழகு பார்க்கறதுக்கு அவங்க அப்பா இல்லை. அவங்க அப்பா இருந்திருந்தா அப்படிப்பட்ட ஒரு வஸ்திரத்தை அவனுக்கு தரிச்சிருந்ததுக்கு அவர் அப்படியே முன்னாடியே செத்திருப்பாரு. என் பிள்ளைக்கு அப்படி வரக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். அவனுக்கு கொஞ்சி கொஞ்சி ஊட்டுறதுக்கு அவங்க அப்பா அங்க இல்லை. அவனை தேற்றி தட்டி விடுறதுக்கு அவங்க அப்பா இல்லை. ஆனா வேதம் சொல்லுது, யோசேப்பினுடைய கரத்தை ஆரம்பத்துல பிடிச்ச அந்த தெய்வம் எப்போ வரைக்கும் இருந்தார் தெரியுமா? அவனை அரியணையில உட்கார வைக்கிற வரைக்கும், அவனுடைய எலும்பு துண்டை எடுத்து இஸ்ரவேல் ஜனங்கள் கொண்டு போகிற வரைக்கும் அவனோடையே இருந்தார். பிரதர், இந்த பட்டணத்திற்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது உங்க கூட வந்தவங்க கொஞ்சம் பேர் தான் பிரதர். அவங்க நிறைய பேர் இன்னைக்கு பாதி வழியில உங்களை விட்டு போனாங்கன்னு கவலைப்படாதீங்க. நீ ஊர்ல இருந்து கிளம்பும் போதே உன் கூட இன்னொருத்தர் உன் கூட வந்தார். நீங்க இந்த ஊர்ல காலடி எடுத்து வைக்கும் போதே உங்க கூட ஒருத்தர் வந்தார். அவர் உங்க கையை பிடிச்சி உங்களை நடத்தினார், பழக்கினார், உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார், உங்களுக்கு சுகத்தை கொடுத்தார். இத்தனை நாளும் உன்னை போஷித்தார். இத்தனை நாளும் எத்தனையோ பிரச்சனையில கர்த்தர் உங்களை காப்பாத்தினார். ஒண்ணு மட்டும் சொன்னா போதும், நீர் மட்டும் கடைசி வரைக்கும் என் கூட இருந்தா போதும்பா, நீர் இருந்தா போதும்பா, நீர் இருந்த ஓட்டத்துல நம்ம போயிட்டு இருக்கிற அந்த பிரயாணத்துல 20 லட்சம் ஜனங்களுக்கும் அதிகமான ஜனங்கள் போய் 2 பேர் மட்டும் ஏன் காப்பாற்றப்பட்டாங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்துருச்சு. நான் தோங்கணும், நம்ம முடிப்போம், நம்ம தோங்க பண்ணுன ஆண்டவர் நம்மளை முடிப்பார். ஏன் அந்த நம்பிக்கை அவங்களுக்குள்ள மட்டும் இருந்துச்சு அப்படின்னா, அவங்களுக்குள்ள என் கூட கர்த்தர் இருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. நான் சொல்றேன், நம்ம எல்லாம் வெற்றியா ஓடுவோம், வெற்றியா இந்த ஓட்டத்தை முடிப்போம். எதை சொல்லி முடிப்போம் அப்படின்னா, எல்லாரும் நம்மளை விட்டு போனாலும் நம்ம மனசு சொல்லுது, என் கூட நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே, இருக்கிறீங்க ஆண்டவரே, இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆமேன்னு சொல்றீங்களா? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? இந்த சில மரண வீட்டுக்கு நீங்க போகும்போது தெரியும், இந்த அடக்க மரணம், அந்த அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கூட்டம் போய் அப்படி நிற்பாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் தாண்டி நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த அடக்க ஆராதனை டைம் வந்தீங்கன்னா ஒரு பெரிய க்ரௌட் அப்படி இருக்கும். அந்த அடக்க ஆராதனை முடிச்சுட்டு அவங்கள தூக்கிட்டு போகும்போது கல்லறை தோட்டத்துக்கு வர்றவங்க எல்லாம் வண்டியில ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்க அப்படின்னா அதுல அப்படியே பாதி கிரௌட் அப்படியே கலண்டுருவாங்க. பாதி கிரௌடு போயிட்டு கொஞ்சம் பேர் மட்டும் வந்து அந்த கல்லறை தோட்டத்துக்கு போவாங்க. அந்த கல்லறை தோட்டத்துல பாடி அடக்கம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த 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 இறந்து போன நபருடைய வீட்டுல அவங்க இருக்கிற சொந்தக்காரங்க மட்டும்தான் கூட போவாங்க. லாஸ்ட் ப்ரேயர், இன்றைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு இந்த மாதிரி ஸ்தோத்திர கூட்டம் நடக்கும்னு பாஸ்டர் சொல்லுவார்ல, அந்த ஸ்தோத்திர கூட்டம் வரைக்கும் எல்லாரும் இருப்பாங்களா பாருங்களேன். அந்த ஸ்தோத்திர கூட்டம் முடிஞ்ச உடனே எல்லாருக்குமே சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கும். அந்த சாப்பாடை முடிச்ச உடனே அவங்க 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 வீட்டுக்கு பார்த்துக்கோ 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 அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்போ வருவாங்க தெரியுமா? 40th டேக்கு, 40வது நாள். அதுவும் 40வது நாள் கரிஞ்சோறு கொடுக்கறது கோயம்புத்தூர்ல மட்டும்தான் பழக்கமா இருக்குது. நான் வேற நிறைய ஊர்களெல்லாம் இப்படியெல்லாம் பார்த்ததே கிடையாது. மரணம் வரும்போது நிறைய வீட்டில் வந்து கஞ்சி தான் கொடுத்துருக்காங்களே தவிர கரிஞ்சோறெல்லாம் கொடுக்கறது இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற நிறைய பேர் பிரியாணியை தான் கொடுக்குறாங்க. அது என்ன பழக்கம்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் கரிஞ்சோறு கொடுக்கறது. அன்னைக்கு இறந்து போனவங்களுடைய துக்கம் கொண்டாடுற அன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, துக்கப்படுகிறவர்களோடு சேர்ந்து துக்கப்படுங்கன்னு தான் சொல்றாரு. அவங்களுடைய வருத்தத்தை மறக்கிறது பிரச்சனை இல்லை, அதுக்காக கரிஞ்சோறும் ஆக்கி சாப்பிடணுன்றதா எல்லாம் கிடையாதுன்னு நான் நம்புறேன். அந்த 40வது நாள் வந்து நிறைய பேர் வாக்கு கொடுப்பாங்க. நான் பிள்ளைய படிக்க வச்சுக்கிறேன்னு ஒருத்தர் சொல்லுவார், நான் ஃபீஸ் கட்டிடுறேன்னு சொல்லுவார், நான் வந்து அப்படி பண்றேன் இப்படி பண்றேன் அப்படின்னுவாங்க. ஆனால் 3 நாள் தாங்க, 3 மாசம் தாங்க, 3 மாசம் தான். அதுக்கப்புறம் நிறைய பேர் அவங்கள ஏன்னு விசாரிக்கிறதுக்கு கூட ஆள் இருக்காது. நான் சொல்றேன், ஆனா கடைசி வரைக்கும் ஒருத்தர் மட்டும் டெய்லி விசாரிச்சுட்டே இருப்பாரு. ஹல்லேலூயா. நம்ம பிடிச்ச நபர்களை இழந்தா கூட ஆண்டவர் 40 நாளோட போடுறவர் இல்லை. ஆண்டவர் 15 நாளோட எல்லாம் போக மாட்டாரு. ஆண்டவர் வந்து ஒரு வருஷம் இல்லைன்னா ஒரு மாதம் உதவி செஞ்சுட்டு எல்லாம் போட மாட்டாரு. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு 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 ஃபெய்த்தோட எழும்பி நில்லுங்க, ஒரு விசுவாசத்தோட எழும்பி நில்லுங்க. என் கரத்தை பிடிச்சவர் கடைசி வரைக்கும் என்னை நடத்துறதற்கு வல்லவராக இருக்கிறார். என் கரத்தை பிடித்தவர் கடைசி வரைக்கும் என்னை நடத்துறதற்கு வல்லவராக இருக்கிறார். கையை மட்டும் மேலே எல்லாரும் உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, நீங்க மட்டும் கடைசி வரைக்கும் என் கூட இருந்தா போதும். இந்த சத்தம் அப்படியே ஒவ்வொருத்தருடைய வாயிலிருந்தும் கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன். கேட்கல, சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் கையை மட்டும் மேல உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, இயேசுவே ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்துல கரத்தை பிடிச்ச நீங்க என்னோட கடைசி வரைக்கும் இருந்தா போதும்னு சொல்லுங்க. இல்ல முழு ஒரு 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 குரல் கேட்கப்படட்டும். அப்பாவை மிஸ் பண்றவங்க, அம்மாவை மிஸ் பண்றவங்க, யாரோ ஒருத்தரை தவற விட்டவங்க கையை உயர்த்தி சொல்லுங்க. ஆரம்பிச்சவங்க கூட இல்லாதவங்க ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஆண்டவரே யாருமே என் கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்க என் கூட கடைசி வரைக்கும் இருந்தா போதும்னு சொல்லுங்க. என் பிள்ளையோட, என் மகனோட, என் மகளோட சொல்லுங்க, சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, கைகளை உயர்த்தி சொல்லுங்க. யாரும் கையெல்லாம் கட்ட வேணாம். நீங்க ஏசப்பாட்ட சொல்லிட்டே இருங்க, ஆண்டவரே என் கூட நீங்க இருங்கப்பான்னு சொல்லுங்க. கேட்கல, என் பிள்ளையோட இருங்கப்பா, என் குடும்பத்தோட இருங்கப்பா. மகன் உன் கூட கர்த்தர் இருக்கிறவர், உன் கூட கர்த்தர் இருக்கிறவர், கர்த்தர் இருக்கிறவர். கையை உயர்த்தி, பாஸ்டர் எனக்கு அப்பா இல்ல பாஸ்டர், எனக்கு அம்மா இல்ல பாஸ்டர், எனக்கு சொந்தக்காரங்க யாருமே இல்லை பாஸ்டர், என்னை தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை பாஸ்டர். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்ககிட்ட தெள்ள தெளிவா பேசுறாரு. மகன் உன்னை தாயின் கருவில் இருந்து உருவாகும் போதே தெரிந்து கொண்ட கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன், உன்னை ஏந்துவேன், உன்னை தப்புவிப்பேன், உன்னை நான் சுமப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க கலங்க வேண்டாம். ஓ நன்றி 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 நன்றி. கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. கண்மலையாம் கிறிஸ்து கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார், அவர் கைவிடவே. கண்மலையாம் கிறிஸ்து, கண்மலையாம் கிறிஸ்து கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார், கைவிடவே. ஓ உன்னை கைவிடவே. ஓ உலகம் வெறுத்தாலும் பேசலாம், காரணமின்றி பகைக்கலாம், உலகம் வெறுத்து பேசலாம், காரணமின்றி வைக்கலாம். உன்னை அழைத்தவரோ உள்ளம் கையில் ஏந்துவார், உள்ளம் கையில் ஏந்துவார், உள்ளம் கையில் ஏந்துவார். அவர் உள்ளம் கையில் ஏந்துவார். எல்லாரும் கையை உயர்த்தி கலங்கிடவே மாட்டேன், கலங்கிடவே மாட்டேன். உன் பிள்ளைக்கு கர்த்தர் ஒரு எதிர்காலத்தை வைக்காம போவாரா? உன் பிள்ளைய கொடுத்த ஆண்டவர் வளர்த்தாம போவாரா? பிள்ளைய கொடுத்த ஆண்டவர் எதிர்காலத்தை கொடுக்காம போவாரா? கரத்தை பிடிச்ச தெய்வம் கைவிட்டுருவாரா? கலங்கிடவே மாட்டேன். கண்மலையாம் கிறிஸ்து கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார், கைவிடவே. ஓ, அவர் கைவிடவே. ஓ, தீமை உன்னை அணுகாது, துன்பம் உறைவிடம் நெருங்காது. தீமை உன்னை அணுகாது, துன்பம் உறைவிடம் நெருங்காது. செல்லும் இடமெல்லாம் தூதர்கள் தாங்கிடுவார், தூதர்கள் தாங்கிடுவார், தூதர்கள் தாங்குவார், உன்னை தூதர்கள் தாங். ஓ கலங்காதே. எல்லாரும் கையை உயர்த்தி நான் உங்களை நம்புற ஆண்டவரேன்னு சொல்லிக்கொண்டே இருங்க. இந்த பாட்டை நான் பாடும்போது ஏசப்பாட்டை எல்லாரும் சொல்லுங்க, என் ஓட்டத்தை நான் துவங்கிட்டேன். பிரதர், உன் ஓட்டத்துல யாரோ ஒருத்தர் குறுக்க வந்துட்டாங்களே, நீ வழி மாறி போயிட்டு இருக்கிறீங்களா, உன் ஓட்டத்தை சரியா நீ ஓடலையா? அவர் தானே உன் கையை பிடிச்ச, அவர் தானே இந்த ஓட்டத்துல உன் கூட ஆரம்பிச்சவர். நினைச்சு பாருங்க, அவர் இல்லாமலே ஓடிட்டு இருக்கிறீங்களா பிரதர்? அவர் இல்லாமலே ஓடுறீங்களா பிரதர், சிஸ்டர்? அவர் இல்லாமலே ஓடுறீங்களா? இந்த உலகத்துல யார் இல்லாம வேணா கூட இந்த ஓட்டத்தை ஓடலாம் பிரதர், ஆனா இயேசு இல்லாம இந்த ஓட்டத்தை ஓட முடியாது. கையை மட்டும் மேல உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா நீங்க இல்லாம இந்த ஓட்டத்தை நான் பினிஷ் பண்ண முடியாதுன்னு சொல்லுங்க. சிஸ்டர், உங்களுக்காக தான் ஏசப்பா பேசுறாரு. மகா உனக்காக தான் பேசுறாரு. வாலிப தம்பி தங்கச்சி உனக்காக தான் ஏசப்பா பேசுறாரு. இயேசு இல்லாம இந்த ஓட்டத்தை உன்னால பினிஷ் பண்ண முடியாது.
மகனே,
எத்தனை பேர் வேணாலும் வந்துட்டு போலாம், எத்தனை பேர் வேணாலும் வந்துட்டு போலாம், ஆனா இயேசு அப்படி இல்ல, வந்துட்டு போறவர் இல்ல. ஃபர்ஸ்ட் கையை பிடிச்சாரு நான் சாகிற வரைக்கும் உன் கூடயே இருக்கிறவர் தான் இயேசு. அதனால ஏசப்பா பார்த்து சொல்லிட்டே இருங்க, ஏசப்பா நீங்க மட்டும் என் கூட கடைசி வரைக்கும் இந்த இருங்கப்பான்னு சொல்லுங்க.
கலங்கா
ஓ கண்மலையாம் கிறிஸ்து கைவிடவே மாட்டார், கைவிடவே மாட்டார்,
கைவிடவே மாட்டா.
கைவிடவே கைவிடவே கைவிடவே. எஸ்.